இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
சபை உரையாளர் 12ஆம் அதிகாரம் 14ஆம் திருவசனம். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும், மறைவான செயலுக்கு கூட, அது நல்லதோ தீயதோ எதுவாயினும் அனைத்திற்கும் கடவுளே தீர்ப்பு வழங்குவார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் இரு முகங்கள் உண்டு என்பார்கள். தானே விரும்பி வெளியே காட்டுகின்ற முகம், வெளிப்படுத்துகின்ற குணாதிசயங்கள் ஒன்று, மற்றொன்று அவருடைய மனசாட்சிக்கு மட்டுமே தெரியும், மறைந்து இருக்கும், எப்பொழுதாவது வெளியில் வரும். இன்னொன்றும் கூறுவார்கள், ஒரு மனிதன் தனிமையில் யாரும் பார்க்காத போது எப்படி இருக்கின்றானோ, என்னென்ன செய்கின்றானோ அதுவே அவனுடைய உண்மையான இயல்பு என்பதாய். ஒரு புத்தகத்தில் நான் படித்திருக்கின்றேன், ஒருவருக்கு அவன் கையில் அதிகாரத்தை கொடுத்து பாருங்கள், அவனிடம் முழு அதிகாரமும் இருக்கின்றது, அவன் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். அந்த நிலையில் அவர் எப்படியாய் நடந்து கொள்கின்றாரோ அதுதான் அவருடைய நிஜ முகம் என்று. இவற்றை தொடர்பு படுத்தக்கூடிய வசனத்தை தான் இன்று கேட்க இருக்கின்றோம். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும், மறைவான செயலுக்கு கூட, அது நல்லதோ தீயதோ எதுவாயினும் அனைத்திற்கும் கடவுளே தீர்ப்பு வழங்குவார். நீங்கள் செய்கின்ற எல்லா செயலும் இயேசுவிற்கு தெரியும். பெற்றோர்க்கும் மனைவிக்கும் கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் மேலதிகாரிக்கும் கொலீகுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியாமல் நான் இதை செய்கின்றேன் என்று நீங்கள் வேண்டுமானால் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு எல்லாமே வெளிச்சம். அந்தரங்கத்தில் மறைவில் கதவை பூட்டிக்கொண்டு நீங்கள் எதை செய்தாலும் அவர் கண்களுக்கு தப்பாது, இறுதி தீர்ப்புக்கும் தப்பாது.
நீங்கள் செய்கின்ற நன்மையான மற்றும் தீமையான காரியங்களும் பரலோக கணக்கில் வைக்கப்படும். அதை பொறுத்தே கடவுளாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நாம் இறந்த பின்பு நியாய தீர்ப்பு வழங்குவார். இதை நாம் வாழும்போதே உணர்ந்து கொண்டால் எந்த தீமையும் செய்ய மாட்டோம். ஒழுங்கான வாழ்க்கையை, இயேசுவிற்கு பிரியமுள்ள வாழ்க்கையை வாழ்வோம். உணர்ந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் ஒவ்வொரு அசைவையும் அறிந்தவர் நீர். உம்மிடம் இருந்து எதையும் மறைக்க முயலாமல் நல்லவர்களாக, நியாயமானவர்களாக, பிறருக்கு உதவுபவர்களாக வாழ்ந்து இறுதி தீர்வையின் போது மோட்ச பாக்கியத்தை அடைய எங்களுக்கு துணை புரியும் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.